சூப்பர்யா, டை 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 சூப்பர்யா, அசரா சூப்பர், அருமையான மாடு மாடு சூப்பர்யா, டை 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 சூப்பர்யா, அசரா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் படி டை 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 சூப்பர்யா, அருமையான மாடு மாடு கொஞ்சம் சேட்டை பத்தல. மூணாம் நம்பரு மூணாம் நம்பரு விட்டுங்க தம்பி, மாடு வெற்றி பெற்றது. பாண்டியன் குருஸ் மேல வளவு ஐயனார்ப்பா. சூப்பர்யா, அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி தம்பி, மஞ்சள் ஏரியா தம்பி, ஒரு ஆள் படி. ஆகா சூப்பர்யா, டை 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 சூப்பர் மாடியா, ஆசரா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான ஒரு வீரர் வெற்றி பெற்றார். கனி மூட்டை வியாபாரி வெள்ளச்சரி மாடு சாரா அந்த மாடுப்பா. சூப்பர்யா, டை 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 தம்பி புரி தம்பி, சூப்பர்யா, ஆசரா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் படி சூப்பர்யா, அர்ச்சனா டை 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 ஒரு சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர் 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 சூப்பர், ஆயா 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 சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா தம்பி, ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி. மங்கத்தையன்பட்டி நல்லையா மாடு, வெள்ளையன் குருசு வீரா மாடு தம்பி, மாடு வெளில தம்பி. முள்ளுப்பட்டி முத்துக்கார வீட்டு வந்த மாதிரி சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் தம்பி, விட்டா தம்பி, சூப்பர் முயற்சி தம்பி, விட்டா தம்பி, நல்லா புடிச்சுக்க தம்பி, இன்னும் ஒரு சுத்துக்கு ரெண்டு தம்பி, நல்லா புடிச்சுக்க தம்பி, சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றா விட்டு தம்பி, வீரர் வெற்றி பெற்றா விட்டு தம்பி,
எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு
தம்பி எழுபத்தி ஆறு விழா கமிட்டி போயிட்டு வாங்க தம்பி, கழுத்தை போடுங்க. வீரனா பப்போவன பாப்பா சூப்பர்யா, ஆச்சா புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி, டேய் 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 சூப்பர்யா, ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா, ஆச்சா அருமையான மாடு, அருமையான மாடு, பப்பனாலும் சொல்லுமியா, பப்பனாலும் சொல்லுமியா, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, விட்டா தம்பி, அருமையான முயற்சி, அருமையான முயற்சி, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர், நல்லா புடிச்சுக்க தம்பி, இன்னும் ஒரு சுத்துக்கு நின்று தம்பி, மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். கோவில் பாப்பா குடி பாலா மாடு, ஒரு ஆள் பிடி தம்பி. மதுரை மாவட்டம் கோவில் பாப்பா குடி பாலா டை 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 சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர், பிடிச்சுப்பா சூப்பர்யா, அச்சரா சூப்பர் சூப்பர் தம்பி, சிரிச்சுக்கிட்டே பிடிச்சு போட்டியே தம்பி, அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி, தொந்தரவு பண்ணாதீங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நந்தகோபால் மாடுப்பா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடி தம்பி. அர்ச்சனா சூப்பர் சூப்பர்யா, அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் விட்டு தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விடு தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி விட்டாரு தம்பி. சூப்பர் மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி தொண்ணூறு. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சுப்பிரமணிய வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கயிறு கயிறு
என்ன மும்பிடுக்கு டிஆர்கே மாடு சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கேமரா வச்சிருக்காங்க, கீத்து
வா தம்பி அறுபத்தி எட்டு. வா தம்பி ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு மேலத்தனியம் திமுக அணி அமைப்பாளர் சூப்பர்யா, அழகா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. நினைவாக கவாஸ் மாடு சூப்பர்யா தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி. தொண்ணூறாம் நம்பருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மாடு காரையூர் வடத்துறை ஆண்டி மாடுதான். கல்லாங்குத்தி என் எஸ் பில்டர் சார் அந்த மாடு காரையூர். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. துண்டு நல்லா எழுதுங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா அச்சரா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. யாருக்கு மாடுன்னு சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று பொன்னமராவதி பேரூராட்சி தலைவர் சுந்தரி அழகப்பன் சார்பா அந்த மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சுப்பிரமணி அவர்கள் மாடு செல்லிக்கார்தான் கோயில் மாடு சூப்பர் மாடு, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. அக்கறை சரவணன் மாடு சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது. அக்கறை சரவணன் மாடு சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் படி சூப்பர் மாடியா மாடு லேடிஸ் மாடு ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி. சூப்பர்யா தம்பி, ரெண்டு பேரும் ஒரு ஆள் படி தம்பி. சூப்பர்யா, ஒரு ஆள் மாடு, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி மாடு படி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, மாடு விட்டு தம்பி. வர்ற மாடு முள்ளிப்பட்டி அம்மாப்பட்டி பழனிசாமி வீட்டுக்கு வந்த மாடு. பாறைக்களம் பிச்சன் மாடு சூப்பர் மாடு சூப்பர்யா, கருப்பு புல்லட் மாடு வெற்றி பெற்றது. தம்பி புலி வருதுப்பா. ஆறா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. புலி சூப்பர் தம்பி, அருமையான மகிழ்ச்சி, அருமையான வீரர். விட்டா தம்பி, வேற தொந்தரவு பண்ணா தம்பி. தம்பி எழுபத்தி நாலு தொந்தரவு பண்ணா தம்பி. தம்பி நீட்டா பிடிச்சு போறாப்ல. சூப்பர் தம்பி, மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, ஆறு மணி வீட்டுக்கு வந்த மாடு ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, ஆடரா அருமையான முயற்சி, யாருக்கும் பரிசு இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் திருமணமேடு ட்ரிபிள் எக்ஸ் விஷ்ணு மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு தொட்டியம்பட்டி தொட்டியம்பட்டி பெருநாச்சியம்மன் கோயில் பூசாரி ராமன் மாடு. சுப்பையா வீட்டுக்கு வந்த மாடு. கட்டையாண்டுப்பட்டி மாணிக்க மாடுப்பா. மாவீரன் சண்டியர் பதி நினைவாக பி எம் கே நண்பர்கள் மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஆனாப்பட்டி முத்துக்குமார் மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் படி. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு பிடிச்சுப்பார். சூப்பர்யா, வெள்ள புல்லட்டு மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஏப்பா மாட்டை எழுப்பிடு வெளியில.
இழுத்து இழுத்து தம்பி, இழுத்து தம்பி, தம்பி தம்பி பிடிக்காத தம்பி, தம்பி அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு தம்பி பிடிக்காத தம்பி, இருங்க தம்பி, தம்பி மாட்டை பிடிச்சிருங்க. அறுபத்தி ஒண்ணு டி ஷர்ட் வாங்குங்க, அறுபத்தொன்னு டி ஷர்ட் வாங்குங்க, அறுபத்தொன்னு டி ஷர்ட் வாங்குங்க. விழாவாயிட்டு ஆனா பிடிங்க. அறுபது சூப்பர் மாரியா, அருமையான மாடு, மாடு வெற்றி தம்பி.
அவரு மாட்டை
சூப்பர் மாரியா, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு முள்ளி மாடு மாட்டின் பெயர் தாதா, தாதாவா வீரன் பாத்திரம். சூப்பர் தாதா வீரர் வெற்றி பெற்றார். தூத்தூர் தேவராஜன் மாடு சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா, அச்சரா சூப்பர். கருவு சிரித்தாலும் காரம் குறையாது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். இந்த மாடு வேற அச்செடுத்து கொண்டாந்தா சூப்பரா இருக்கு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற திரு கணேசன் வீட்டுக்கு வந்த மாடு. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் இளைய இளைஞர்களின் முத்துராமலிங்கம். சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு ரிட்டன் வீரர் எச்சரிக்கை நினைக்கிறீங்க. சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வா தம்பி. அறுபது சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. ஒரு ஆள் பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற தொண்ணூத்தி ரெண்டு வா. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற தொண்ணூத்தி மூணு கோவில் மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் முயற்சி தம்பி, விட்டா தம்பி. மாடுபிடி கீரணியம்மன் கோவில் காலை ஊர் மாடுப்பா. காவல்துறை பாலாபுரஸ் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று கிருஷ்ணமூர்த்தி மாடு, சூப்பர் மாடு. அடடா, வன்னியம்மன் பிரதர்ஸ் அதிபதி மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் தம்பி. விட்டுப்பிடி தம்பி, சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி. விட்டா தம்பி, விட்டா தம்பி, சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, அறுபத்தி எட்டு வா தம்பி. சுப்பிரமணி கோயில் பிரஸ் மாடுப்பா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் பெற்றது. சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு. குளமங்கலம் இடையாத்தூர் மலை வியாபாரி சிதம்பரம் மாடு, சூப்பர் மாடியா, ரோசா சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சியா, சூப்பர்யா, சூப்பர்யா. அர்ச்சனா தம்பி நல்லா புடிச்சுக்க தம்பி, தம்பி தொந்தரவு பண்ணாத. சூப்பர் தம்பி, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆண்டி பூசாரி மாடுப்பா, சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நாற்பத்தஞ்சு டி ஷர்ட் வாங்கிட்டு அனுப்புங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. வெள்ளையர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, திருச்சிப்பா.
பரம்பூர் பாய் மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் தம்பி, பேர் கட்டுல இருந்து பிடிக்கா. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா அச்சடா சூப்பர் அருமையான மாடு.
மாட்டுக்காரன் பிடிக்காத.
மாடு ஒரு ஆள் பிடிங்க.
அங்க பாரு, அங்க பாரு.
சூப்பர்யா அச்சடா சூப்பர் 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 அடடா சூப்பர் அருமையான மாடுயா சூப்பர்யா அச்சடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆண்டவர் மாப்பிள்ளை உத்தேவ் சார்பா அந்த மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மலையாவாரி செல்வத்துக்கு அந்த மாடு சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி. மாமலையா மாட்டின் பெயர் மாமலையா. சூப்பர் மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வார்த்தை பரம்பூர் பழனிசாமி மாடு சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ரவி
சேர்வை மாடு தம்பி அஞ்சாம் நம்பர் டி ஷர்ட் வாலண்டியர்ஸ் வெளியேத்துக்கா. சூப்பர் தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு விட்டுருங்க. மாடு வெட்டி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு விட்டு இருபத்தேழு விட்டு தம்பி, இருபத்தேழு விட்டு தம்பி. வர்ற மாடு மன்னவேளாம்பட்டி எஸ் ஆர் எஸ் ரவிச்சந்திரன் மாடுப்பா. காளி சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி. விட்டுறாத தம்பி.
இருபத்தி ஆறு யாரோ உள்ள
சூப்பர்யா அருமையான மாடு.
இருபத்தி ஆறு
மாடு வெற்றி பெற்றது. இடையாத்தூர் செந்தில் மாடுப்பா. சூப்பர் மாடுயா. மாடு வெற்றி பெற்றது. இடையாத்தூர் செந்தில் மாடு. நண்பர்கள் சார் அந்த மாடு பிடிச்சிப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கேசான கொஞ்சம் வெளில போற. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சந்தைப்பேட்டை மாட்டியாரி மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாத்தம்பி அரத்த வினோத் கே புதூர் வைரவன் சார்பா அந்த மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபடி வீரர் செம்பூதி கே பி கருப்பு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. யாரு? சூப்பர் அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சேரங்குறிச்சி கருப்பட்டி அம்மாப்பட்டி மதியலன் மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ராஜம்பி மாடு சூப்பர்யா அச்சடா அருமையான மாடு. எத்த தண்டி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மச்சக்காளை மாடு புல்லட்டுப்பா. சூப்பர் மாடு தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டு தம்பி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் சூப்பர் அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. விட்டுறா தம்பி. மாடு மாடு வெற்றி பெற்று பெரிய நாச்சியம்மன் துணையோடு கட்டையாணிப்பட்டி ராஜா மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆச்சரா சூப்பர் அருமையான மாடு. மாடு சூப்பர்யா அருமையான மாடு. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆச்சரா சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. நல்ல வீட்டுக்கு வந்த மாடு பேராவணி ஸ்ரீ குட்டிமுனி கோவில் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பெயர் தோட்ட சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சந்திர மாடு ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. என்ன இந்த மாடு? கீழே பரவாச்சி ஐயனார் கோவில் மாடு. சூப்பர் மாடியா சூப்பர் முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. நாற்பது ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். கரையாம்பட்டி முருகேசன் வீட்டுக்கு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது தான்.
வந்தீங்கன்னா பேரு சொல்லுங்க.
புதுவை பயமரியா தம்பிகள் சாரா அந்த மாடு ராபுசல் பி ஆர் பழனிவேல் மாடு தான். மாடு பொன்னர் வீட்டுக்கு வந்த மாடு தான்.
நாற்பத்தி நாலு.
சூப்பர்யா, ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான முயற்சி, அருமையான காலை. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நாற்பத்தி ஆறு படி
வெளியே வா, வெளியே வா.
சூப்பர் தம்பி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வீரசிங்கம்.
ஐயா, புறவாடியில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளே, ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேரை விடுங்க.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி, தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர்யா, சூப்பர், அருமையான முயற்சி.
ஒரு மாட்டுக்கு நூறு பேரை அனுப்புறீங்க.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை அனுப்புங்க, மனுஷனை அனுப்புறீங்க. ஐயா, புறவாடியில் இருக்கிற காவல்துறை அதிகாரி அவர்களே, மாடுகளை மட்டும் அனுப்புங்க. உள்ளே அதிகமான மனிதர்கள் அனுப்புறீர்கள்.
வர்ற மாடு எண்பது வீரையா வீட்டுக்கு வந்த மாடு ஆலவையில் மணி மாடு.
ஜல்லிக்கட்டு பேர் கட்டுவோம். மாட்டுக்கு ரெண்டு பேர் மட்டும் அனுப்புங்க. ஒரு பேர் வந்தாலும் அந்த மாட்டு பேர் சொல்லாத, அவங்க சும்மா விடு.
சேர்ல சூப்பர். ஆறு வெற்றி பெற்ற எண்பது காசிம் ராவுத்தர் மாடு அபு மாடு வெற்றி பெற்றது.
பேர் சொல்லு.
மாயாண்டி வீட்டுக்கு வந்த மாடு திட்டாணி கருப்பர் தமிழ்நாடு காவல்துறை பாலா பிரதேச மாடு. சூப்பர் மாடியா தம்பி, புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி.
வா. தண்ணி தண்ணி கொண்டு வாங்க ரவி, தண்ணி கொண்டு வாங்க.
சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மணி
சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான ஒரு சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி. மாடுபிடி வீடு நிலையப்பட்டி மதி பூசாரி மாடுப்பா. சூப்பர்யா, அசரா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அரையா சூப்பர், அருமையான மாடு, அருமையான ஒரு விட்டா தம்பி, சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. தம்பி வாழை பிடிக்காங்க, மாடுகள் வாழை பிடிக்காத தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாட்டுக்கார வெளியே போப்பா, வெளியே போப்பா, மாட்டுக்கார வெளியே போப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்ட தம்பி,
ஏய்
தம்பி கயத்தை பிடிச்சு இழுத்துட்டு போங்க. மாடு பொடி போட்டுருச்சு, மாட்டை கயத்தை பிடிச்சு இழுத்துட்டு போங்க. வர்ற மாடு
எப்பா மாட்டை வெளியே பிடிப்பா.
கரட்டு குளம் பெருமாள் மாடுதான்.
ஏ மாட்டை வெளியே போடு, மாட்டை வெளியே போடு, மாட்டை வெளியே விட்டுப்பா, மாட்டை வெளியே விட்டுப்பா.
கரடியான் குளம் பெருமாள் மாடுதான்.
மாட்டை விடுங்க, என்னைய மாட்டை விடுங்க, மாட்டை அவுத்து விடுங்க, மாட்டை.
கரடியான் குளம் பெருமாள் மாடு.
ஏய் மாட்டை முடியா, மாட்டை முடியா, மாட்டை வெளியே முடியா, மாட்டை அவுத்து விடுங்க.
அதான் இந்த அடுத்த மாடு அவுத்து அந்த மாடு போயிடும். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், ஒரு ஆள் பிடிச்ச தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கேபி கார்த்திக் மாடு கருப்பு.
ஏ நூத்தி இருபத்தொன்னு வெளியேறானே. நூத்தி இருபத்தொன்னு வெளியேறு.
ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி.
ஏ நூத்தி இருபத்தொன்னு வெளியேறு.
சூப்பர் தம்பி, விட்டா தம்பி, மாடு பிடி. சூப்பர் ரமேஷ் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்று. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி, விட்டா தம்பி. சூப்பர் தம்பி, நல்லா பிடி தம்பி, நல்லா பிடிச்சுக்க தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீடு விட்டுட்டியே தம்பி, தம்பி விட்டுட்டியே தம்பி.
ஏ மாறிட்டன் மாறிட்டன். ஏ
சூப்பர்யா. இல்ல தம்பி, மாடு கட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஏய் மாடு
ரெண்டு சுத்துக்கு நின்னா புடிச்சிருக்கா, நல்லா புடிச்சிருக்க.
ஏய் போக மாட்டு வழிய முடியா. ஏய் போக மாட்டு வழிய முடியா.
நான் வெட்டி அடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ மாட்டை விடணும்.
போக மாட்டு வழிய முடியா. ஏய் இந்த புடியா தள்ளி இல்ல, புடியா தள்ளி இல்லையா?
தம்பி இந்த மாடை பிடிக்காத தம்பி, தம்பி மாடை பிடிக்காத தம்பி, விட்டு தம்பி,
ஏய் புடியா தள்ளி இல்லையா? ஏய் புடியா தள்ளி இல்லையா? மாட வெளியே விடு, மாட வெளியே விடியா.
தம்பி மாட்டை பிடிக்காதே விட்டுருங்க.
ஏய் மாடை பிடிக்காத வெளியே போ.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, நூத்தி ஒன்பது மாட்டார் மாடு. சூப்பர்யா, டை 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 டை. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமை.
சூப்பர்யா, அருமையான மாடுயா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி மாடு.
ஏய் மாட்டு கையே.
லிங்கப்பா தம்பி, ஒரு ஆளு எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏய் மாட்டு மாடு வெளியே போயா. தம்பி மரடி பிடிச்சு.
மாடு வெற்றி பெற்ற கமலேஷ் முள்ளிப்பட்டி மாடுப்பா, முள்ளிப்பட்டி வெள்ளைசாமி கமலேஷ்.
ஏய் தம்பி வாரடி.
சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் எழுபத்தி ஒன்பது அடி போட்டு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி வெளியேப்பா.
மாடு பிடிக்காது தம்பி, மாடு பிடிக்காத, விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க.
மாட்டுக்கார ஓரமான பிரைஸ் போட மாட்டேன்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், விட்டுருங்க. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. காரி சண்முகா ரைஸ் மில் அரவிந்த் மாடுப்பா. சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, தம்பி கால பின்னாடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சி நல்லா பிடிச்சிக்கீங்க.
தம்பி அறுபத்தி எட்டு கூடாது. தம்பி அறுபத்தி டீசல் ஏத்து.
சூப்பர் மாடு, சூப்பர் முயற்சி, சூப்பர்யா தம்பி, சூப்பர் முயற்சி. மாடு சூப்பர், சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இவர் திருப்பதி மாடு, மாட்டு பேர் மெண்டல் பா.
மாட்டுக்கார ஓரமானியா
தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி, தம்பி மாடு வெற்றி பெற்று தம்பி, வெற்றி தம்பி. பொங்கல் கபடி குழு மாடு, ஒரு ஆள் படி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு படி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, ஒரு ஆள் படி.
மாடு
சூப்பர்யா, ஆச்சரா சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. சூப்பர் மாடியா, ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு குமாரப்பட்டி ராமநாத மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, தொண்ணூத்தி மூணு பழனி வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர் மாடு, மாடு சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது.
ஐம்பத்தி யாரும் இல்ல ஐம்பத்தி எட்டு கட்டையாட்டா
சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சின்னவர் சூப்பர், சின்னவர் மாடு வெற்றி பெற்றது.
ஓரமா நாட்டு.
சிட்டா பட்டா மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சியா, சூப்பர் மாடுபடி வீ சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, ஒரு ஆள் முயற்சி, சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி இந்த விழா கமிட்டி அனுப்பிடுப்பா.
வா தம்பி,
விழா கமிட்டி
சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, அடுத்த மாடு. சூப்பர்யா, அழகா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வையாவூர் பருத்தகுடி கருப்பர் கோவில் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க ரெண்டு பேரும் வராதீங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இந்த மாடு
சாமி வீட்டுக்கு வந்த மாடு துறையூர் கே டி எஸ் கோபால் மாடு. சூப்பர் மாடு ஐயா, சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. எனக்கு மாசலிங்க ஐயனார் கோவில் மாடு. சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி ஏழு. வா தம்பி, சூப்பர் மாடியா, சூறாவளினால் செல்லும் நாடு வெற்றி பெற்றது. தம்பி பேருக்காட்டுல இருந்து குதிச்சு பிடிக்காதீங்க
அட்டிசர வாங்கடா, அட்டிசர வாங்கடா, அட்டிசர வாங்கடா.
தம்பி. தம்பி கொம்பு பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, வாழை பிடிக்க கூடாது. அதிகாரியை பாத்துக்கிட்டு இருக்கா, வெளியேற்றிடுவா. சூப்பர்யா, அச்சரா, சூப்பர் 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 சூப்பர், அச்சரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற மாடு முள்ளுப்பட்டி மேல தெரு சுனியன் மகன் பழனிசாமி வீட்டுக்கு வந்த மாடு. மதுரை மாவட்டம் மேல்.
ஐயாவு இங்க ஸ்டேஜ பாத்துக்கங்க. ஐயா ஒண்ணு ஸ்டேஜ பாத்துக்கங்க. டவுட்னா ஸ்டேஜ பாத்துக்கங்க.
சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அரசன் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாட்டுக்கார ஓரமா
தேங்காய் வரிசை அந்த மாடு பொத்தகோன்பட்டி நிதிஷ் மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான முயற்சி. விட்டுறா தம்பி, மாடு பொடி வீரர் வெற்றி பெற்றார். கோவில் காலைப்பா, நல்லூர் ஊமை கருப்பர் கோவில் மாடு. சூப்பர்யா, அசரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. விட்டுறா தம்பி, எழுபத்தி அஞ்சு சூப்பர் தம்பி, விட்ரா தம்பி, சூப்பர் தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி. மட்டன் ஸ்டால் மேல தனி பால் மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர். மேல தனி பால் மாடு ஒரு ஆள் படுத்தவங்க. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று வீட்டுக்கு வந்த மாடு உடையாம்பட்டி சின்னழகு மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சிவகங்கை மாவட்டம் கொளத்துப்பட்டி கோவல்புரம் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு. ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுது, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாருங்க.
ஏன் கேட்க மாட்டியா?
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி தம்பி. வா தம்பி, சூப்பர். கிருபாகரன் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடிக்க தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சுப்பையா மாடு,
வர வர இங்க விடு.
செக்கி விளாரிமலை தாசில்தார் மாடு, சூப்பர் மாடு, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
ஏய் மாட்டுக்கார.
சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார ஓரமானியா.
நீவாசமா இருப்பான். ஆனா கொஞ்சம் மாட்டுக்கார இது என்னென்ன பேர் எழுதிருக்கிய? ஆனா மாட்டுக்கார ஸ்கூல் பள்ளிக்கூடம் போனீங்களா இல்லையானே? நல்லா பேர் எழுதி கொண்டு வாங்கண்ணே. தம்பி விட்டு தம்பி, கண்டுபிடி தம்பி, தம்பி விட்டு தம்பி, தம்பி தொண்ணூத்தி ஒண்ணு யாருக்கும் பரிசுல விட்டுருங்க தம்பி, யாருக்கும் பரிசுல விட்டுருங்க.
ஏ மாடு வர மாடு மாடு வெளிய மாடு ஓடியா மாடு ஓடியா.
வர்ற மாடு நல்லூர் ராசு கோவில்
ஏ மாடு முடி மாடு புரியா
நல்லூர் ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர், அருமையான மாடு, நூறு கயிறோட போகுது. யார் மாடுன? சூப்பர், வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். எங்க ஆத்தா வளர்த்த மாட்டுக்கு பாசம் இருக்கா ரோஸ் இருக்கான்னு பாக்குற. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாட்டின் பேர் கர்ணன். சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
ஓரமா நின்னு மாட்டுக்கார ஓரமா நின்னு.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடு.
தம்பி இந்த மாடை பிடிக்காத தம்பி, விட்டுரு தம்பி, யாருக்குமே பரிசு இல்லை தம்பி. காண்டியம்மன் கோவில் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.